சேனலை பொட்டலம் கட்டுறதுக்கு, பேக் தைக்கிறதுக்கு தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரு தொழில் முனைவோர் பார்த்தீங்கன்னா சேனலில் ஜூட்டில் chappal பண்ணியிருக்காரு. இது எங்கே நடக்குது, எத்தனை நாள் நடக்குதுன்றதை ஃபுல் வீடியோவில் பாருங்கள். உங்களோட வீடியோவையும் இதை போல் ப்ரமோட் பண்ணணும், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களோட சேனலில் நிறைய தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தியிருக்கோம். வீட்டிலேருந்து செய்யக்கூடிய தொழில்கள், குடிசை தொழில்கள், கம்பெனி வச்சு செய்கிற தொழில்கள், சுய உதவி குழுக்கள் செய்ய தொழில்கள், பெண்கள் எஸ்பெஷலி பெண்கள் வீட்டிலேருந்து செய்யக்கூடிய தொழில்களில் அறிமுகப்படுத்தியிருக்கோம் மற்றும் பயிற்சிகளை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். இங்கேயும் ஒரு தொழில் முனைவோர் தன்னோட ப்ராடக்ட்ஸை அட்வர்டைஸ் பண்ணியிருக்கார். nationaljuteboard சணல் பை உற்பத்தியாளர்களுக்காக எக்ஸ்போ நடத்திட்டு இருக்காங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் காமதேனு கல்யாண மண்டபத்தில் நடக்குது. இது கம்மிங் 13th 19th வரைக்கும் நடக்குது. நாளைக்கு இதோட முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தொழில் முனைவோர் சணல் பையில் செருப்பு தயார் பண்ணியிருக்காரு. நிறைய செருப்புகள் இருக்குது. நானும் ஒரு செருப்பு வாங்கியிருக்கேன். ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ்லேருந்து இதில் இருக்குது. நிறைய செருப்புகள் இருக்குது. Cut shoes, daily wear shoes, daily wear chappals, North Indian style chappals எல்லாமே இருக்குது. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆண்டர்ப்ரைனருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எதுன்னு பார்த்து சொல்லு. அப்படியே நான் போடுறதையும் அப்படியே எடுத்து. ஜூட்ஸ் chappal இல்லை கேட்கணும். இல்லை நீங்கள் என்னதான் நம்ம இதில் jute council மூலயமா நடத்துகிற ஜூட் ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூட்ஸ்க்கான chappals இங்கே இருக்குது. Stall number, what is a stall number? You have any stall number? 19. அந்த ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஜூட்ஸ் ப்ராடக்ட்ஸ், chappals, shoes எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நான் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 300. ஸோ 2 days stalls இருக்குது. ஸோ